முதன் முதலாக இந்த சிறுபான்மை நலக்குழு சார்பாக பல நலத்திட்டங்களை எடுத்து கொண்டு வருவதற்கு இந்த செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர் சகோதரர் ரஃபி. இந்த மேடையிலே அவர் இல்லை என்பது எங்களுக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இந்த நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு எங்களுக்கு முழு உற்சாகம் கொடுத்தவர் அவர். இதை நம்ம செய்ய முடியும், பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நம்ம கொண்டு வர முடியும்னு உற்சாகம் கொடுத்த நண்பர் கல்பாக்கத்தில் இன்றைக்கு கடுமையான டைஃபாய்டினால் படுத்திருக்கிறார், எழுந்து நடக்க இயலவில்லை. அவர்கள் மிகவும் பாராட்டுக்குரியவர்கள். அவர்கள் சார்பாக அந்த சிறுபான்மை நலக்குழுவிலிருந்து சகோதரர் அன்பு ஜெயந்தன் அவர்களை முன்வந்து ஒரு சிறிய விருதினை வாங்கி அன்பு நண்பர் ரஃபீக்கு கொடுக்குமாறு நான் அன்போடு கேட்கிறேன். ஃபாதர் சகாயராஜ் அவர்களை இந்த விருதினை நண்பர் ரஃபீக்கிற்கு வாங்க, நண்பர்கள் வாங்க, நண்பர்கள் வாங்க, வாங்க. ஸோ எங்கள் சார்பாக தோழர் ரஃபீக்கிற்கு எங்கள் நன்றியை நீங்கள் தெரிவியுங்கள். இந்த விருதினை எங்கள் சார்பாக நீங்கள் அவர்களிடத்தில் ஒப்படைத்து நலமுடன் நாங்கள் அவர்கள் வாழ வாழ்த்துகிறோம் என்று ரஃபீக்கிற்கு எங்கள் வாழ்த்துக்களை நீங்கள் சொல்ல வேண்டுமாய் நாங்கள் உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இவ்வளவு நலத்திட்ட உதவிகள் இருக்கிறது, கட்டுமான நலத்திட்டங்களுக்கு இவ்வளவு நலத்திட்ட உதவிகள் இருக்கிறது அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா நண்பர் செல்வகுமார் அவர்கள். இப்போ இந்த நலத்திட்ட உதவிகளுக்கெல்லாம் நம்ம ஃபார்ம் எழுதி கொடுத்துட்டு அமைப்பு சாரா இதுக்கெல்லாம் முதல்ல போய் விஏஓட்ட கையெழுத்து வாங்கணும். விஏஓ பார்க்குறது இவ்வளோ கஷ்டமான விஷயங்கிறது நமக்கு தெரியும். அங்கேருந்து எப்படிடா ஆரம்பிக்கிறதுன்னு இருக்கும். நண்பர் அவர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தால் அந்த விஏஓவை பார்க்கவே வேண்டாம், அதற்கு மேற்படிக்கு போகலாம். சரிதானா நான் சொல்வது? அரசாங்கம் அவர்களுக்கு அந்த அனுமதியை தந்திருக்கிறது. அவர்கள் நான் முன்வந்து கையெழுத்து போட்டு தருகிறேன் என்று சொல்கிறார்கள். முன்வந்து அவர்கள் இவ்வளவு நமக்கு நன்மைகளை செய்வதற்கு முன் வருகிறார்கள். இப்படிப்பட்டவர்களை நாம் பாராட்ட வேண்டும். இந்த சமூகத்தின் சார்பாக நண்பர் செல்வகுமார் அவர்களுக்கு ஃபாதர் ஜான் கிறிஸ்டோபர் அவர்களை ஒரு சிறு விருதை கொடுத்து நமது நன்றியை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பலத்த கரவொலி எழுப்பி இந்த சகோதரர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
அடுத்தபடியாக சோகண்டி பிரச்சனை சொன்னாங்க இல்லையா, ஃபாதர் ஜேக்கப் அவர்களுக்கு பின்னால் இருந்து அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து அந்த மண்ணில் வழிபாட்டு உரிமையை வாங்கி கொடுப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர்கள் நண்பர் ஜான் நிக்கோலஸ் அவர்கள். அவர்களும் நேற்று முந்தா சொன்னோன்னு அவ்வளோ பேப்பர் ஜெராக்ஸ் இருந்தோன்னு கொண்டு வந்துட்டு நான் இருக்கிறேன், என்ன திட்டங்கள் இருந்தாலும் அந்த இது உதவிகளுக்கு நான் உதவி செய்ய தயாராக இருக்கிறேன் என்று முன் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஃபாதர் ஜேசுதாஸ் அவர்களை ஒரு சிறு விருதை கொடுத்து எங்கள் மகிழ்வையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். பலத்த கரவொலி எழுப்புங்கள். இங்கே விருதுகள் வாங்காவிட்டாலும் விருது பெற தகுதியுள்ளவர்களாக நிறைய பேர் உண்டு.
பலத்த கரவொலி எழுப்பி எல்லாரும் கரங்களை தட்டிக்கொண்டே இருங்க. நல்ல ஜோரா கரங்களை தட்டுங்க. ஒதுக்கப்பட்ட நேரங்கள் எல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே. ஒதுக்கப்பட்ட நேரங்கள் எல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே. தடுமாறும் வேளைகள் எல்லாம் தகப்பன் போல சுமந்து சென்றீரே. நான் தடுமாறும் வேளைகள் எல்லாம் தகப்பன் போல சுமந்து சென்றீரே. ஆயத்தனை அன்பு என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? பாடுங்க பார்க்கலாம். இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? சேர்ந்து பாடுங்க. சுமந்ததை நான் மறப்பேனோ? தனிமையில் பாதையில் தகப்பனை உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேனோ? எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்?
இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? தனிமையின் பாதையில் தகப்பனை உன் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேனோ? ஹல்லேலூயா.